வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
போப் பிரான்சிசுக்கு இரு எதிர்க்கட்சி எம்பிக்கள் நேரில் சென்று இறுதி அஞ்சலி. நாமல் ராஜபக்ஷவும் இரங்கல். வவுனியாவில் புலனாய்வாளர்களின் அச்சுறுத்தலுக்கு மத்தியில் போப் பிரான்சிஸின் அஞ்சலி நிகழ்வு. கண்டியிலிருந்து கொழும்பிற்கு நாளை விசேட ரயில் சேவை. புனித தந்ததாது கண்காட்சியை பார்வையிட 2 லட்சம் மக்கள் வரிசையில் காத்திருப்பு. 166 சுகாதார ஊழியர்கள் டெங்கு காய்ச்சலால் பாதிப்பு. நாட்டில் 120 வகையான மருந்துகளுக்கு தட்டுப்பாடு. சுகாதார அமைச்சர் மீது குற்றச்சாட்டு. மக்களை சமனாக நடத்தினால் கட்சிகள் தேவையில்லை, சத்தியலிங்கம் கருத்து. யாழில் டெங்கு பரவக்கூடியவாறு சூழலை வைத்திருந்த மூவருக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. ஈக்குவடோரில் சக்தி வாய்ந்த நில அதிர்வு.
ஐக்கிய மக்கள் சக்தியின் புத்தள மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஹெக்டர் அப்புகாமி மற்றும் ஹம்பக மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் காவிந்த ஜெயவர்தன் ஆகியோர் மறைந்த போப் பிரான்சிஸிற்கு தமது இறுதி மரியாதையை செலுத்தியுள்ளனர்.
குறித்த இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களும் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை மாலை 6:40 மணிக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் மூலம் அபுதாபிக்கு புறப்பட்டனர். பின்னர் அபுதாபியிலிருந்து மற்றொரு விமானத்தில் ரோமில் உள்ள வத்திகான் நகரத்தை சென்றடைந்தனர் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் குறித்த இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களும் மறைந்த போப் பிரான்சிசுக்கு தமது இறுதி அஞ்சலியை செலுத்தியுள்ளதுடன் இன்று நடைபெறும் பரிசுத்த திருத்தந்தை பிரான்சிஸின் இறுதி நல்லடக்க ஆராதனை நிகழ்விலும் கலந்து கொள்ளவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ இன்று சனிக்கிழமை கொழும்பில் உள்ள வத்திகான் தூதரகத்திற்கு விஜயம் செய்து மறைந்த பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிசுக்கு தமது இரங்கலை தெரிவித்தார். இதன்போது இலங்கைக்கான வத்திகான் அப்போஸ்தலிக்க பிரதிநிதி பேராயர் பிரையன் உடைக்வே ஆண்டகைக்கும் நாமல் ராஜபக்ஷவுக்கும் இடையில் உரையாடல் இடம்பெற்றது. கொழும்பில் உள்ள வத்திகான் தூதரகத்திற்கு விஜயம் செய்து மறைந்த பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிசுக்கு எனது இரங்கலை தெரிவித்ததில் நான் பெருமை கொள்கிறேன். மறைந்த பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் இரக்கம், பணிவு மற்றும் சமூக நீதிக்கான அர்ப்பணிப்பு ஆகியன உலகெங்கிலும் உள்ள மில்லியன் கணக்கான மக்களை ஆழமாக பாதித்தன என நாமல் ராஜபக்ஷ தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார்.
வவுனியாவில் புலனாய்வாளர்களின் அச்சுறுத்தலுக்கு மத்தியில் பாப்பரசர் போப் பிரான்சிஸின் அஞ்சலி நிகழ்வு இன்று இடம்பெற்றிருந்தது.
கத்தோலிக்க திருச்சபையின் பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் வத்திகானில் உயிரிழந்திருந்தார். அவரின் மறைவிற்கு இரங்கல் தெரிவித்து பல்வேறு பகுதிகளிலும் அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்று வருவதுடன் நாடளாவிய ரீதியில் துக்க தினமாக இன்று அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் வவுனியா தமிழர் தாயக காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தினரால் இன்று அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதன்போது காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களினால் தொடர் போராட்டம் மேற்கொண்டு வரும் வீதி அபிவிருத்தி திணைக்களத்திற்கு முன்பாக உள்ள கொட்டகைக்கு முன்பாக கையில் தீபமேந்தியவாறு அஞ்சலி செலுத்தியதுடன் அன்னாரது திருவுருவ படத்திற்கு ஒளி தீபமும் ஏற்றி அஞ்சலி செலுத்தியிருந்தனர். இதேவேளை புலனாய்வாளர்களினால் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களினை புகைப்படம் எடுத்ததுடன் செய்தி சேகரிக்க சென்ற ஊடகவியலாளர்களையும் புகைப்படம் எடுத்திருந்தமை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இதேவேளை வவுனியா மாவட்ட செயலகத்தில் துக்க தினம் அனுஷ்டிக்கப்பட்டது. இதன்போது மாவட்ட அரசு அதிபர் PA Sarath சந்திரன் அவர்களால் தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டது. பாப்பரசர் நினைவாக மெழுகுவர்த்தி தீபம் ஏற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் கத்தோலிக்க மதகுருமார், மேலதிக மாவட்ட அரசு அதிபர், மாவட்ட செயலக உத்தியோகத்தர்கள் என பலரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தியிருந்தனர்.
ஸ்ரீதலதா வழிபாட்டில் பங்கேற்ற பக்தர்கள் திரும்பி செல்வதற்காக நாளை கண்டியிலிருந்து கொழும்பு கோட்டைக்கு சிறப்பு ரயில் சேவையில் ஈடுபடும் என்று ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இன்று இயக்கப்படும் இந்த சிறப்பு ரயில் கண்டி ரயில் நிலையத்திலிருந்து கொழும்பு கோட்டைக்கு இரவு 8:30 மணிக்கு புறப்பட உள்ளது. ஸ்ரீ தலதா மாளிகை யாத்திரைக்காக 18ஆம் தேதி முதல் கொழும்பு கோட்டைக்கும் கண்டிக்கும் இடையில் இயக்கப்பட்டு வந்த சிறப்பு ரயில் சேவைகளை கடந்த 24ஆம் தேதி முதல் நிறுத்த திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது.
புனித தந்தாது கண்காட்சியை பார்வையிடுவதற்காக தற்போது சுமார் 2 லட்சம் மக்கள் வரிசையில் காத்திருப்பதாக கண்டி மாவட்ட செயலாளர் இந்திக்க உடுவத்து தெரிவித்துள்ளார்.
எனவே அந்த வரிசையில் மேலதிகமாக இணைவதை மக்கள் தவிர்க்குமாறும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். தற்போது வரிசையில் உள்ள மக்கள் புனித தந்ததாதுவை பார்வையிடுவதற்கு 2 நாட்கள் செல்லும் எனவும் மக்களின் வரிசை கண்டி நகரத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு நீண்டுள்ளதாகவும் கண்டி மாவட்ட செயலாளர் இந்திக உடவத்த தெரிவித்துள்ளார்.
இரத்தினபுரி போதனா வைத்தியசாலையில் 166 சுகாதார ஊழியர்கள் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளதாக சப்ரகமுவ மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் டாக்டர் கபில கண்ணங்கர தெரிவித்தார்.
இதனால் வைத்தியசாலை நடவடிக்கைகள் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். கடந்த ஜனவரி மாதம் முதல் இதுவரையான காலப்பகுதியில் இரத்தினபுரி மாவட்டத்தில் 1465 பேர் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் நாட்டில் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ள நோயாளர்களின் எண்ணிக்கை 14,600 அதிகரித்துள்ளது.
நாட்டில் 120 வகையான மருந்துகளுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக அரச மருந்தாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
மருந்து உற்பத்தி தொடர்பான நிபுணத்துவம் கொண்ட தரப்பினரின் பற்றாக்குறையின் காரணமாகவே இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக அந்த சங்கத்தின் தலைவர் துஷார ரணதேவ தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் பல பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. எனினும் அவை தொடர்பில் கலந்துரையாடுவதற்கேனும் தற்போதைய சுகாதார அமைச்சர் தயாராக இல்லை என அரச மருந்தாளர்கள் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் நிறுவனர் தந்தை செல்வாவின் 48வது நினைவு நாளும் நினைவு பேருரை நிகழ்வும் இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது.
தந்தை செல்வா நிலைய அறக்கட்டளை குழுவின் ஏற்பாட்டில் யாழ் தந்தை செல்வா நினைவிட வளாகத்தில் தந்தை செல்வா நினைவு அறங்காவற்குழு ஆயர் கலாநிதி சு ஜெவனேசன் தலைமையில் நிகழ்வு இடம்பெற்றது. இந்த நிகழ்விற்கு பிரதம அதிதியாக இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரனும், சிறப்பு அதிதியாக இலங்கை தமிழரசு கட்சியின் பிரதி தலைவர் CVK சிவஞானமும் கலந்து கொண்டு தந்தை செல்வா சிலைக்கு மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து தந்தை செல்வாவின் நிலைய அறக்கட்டளை குழுவின் உறுப்பினர்கள், சக நண்பர்கள், இலங்கை தமிழரசு கட்சியின் நிர்வாக குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டு மலரஞ்சலி செலுத்தினர். ஈழத்து தமிழ் பேசும் மக்கள் அரசியலின் தன்னிகரற்ற தலைவன் தந்தை செல்வா எனும் தலைப்பில் நினைவு பேருரையினை மொழித்துறை தென்கிழக்கு பல்கலைக்கழக ஒலிவில் முதுநிலை பேராசிரியர் கலாநிதி ரமீம் அப்துல்லா நிகழ்த்தினார்.
மூவின மக்களும் இந்த நாட்டில் எப்போது சமமாக மதிக்கப்படுகின்றார்களோ அன்றுதான் தமிழ் கட்சி, சிங்கள கட்சி, முஸ்லிம் கட்சி என்ற தேவை இருக்காது. அந்த நிலையை ஏற்படுத்த வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் ப. சத்தியலிங்கம் தெரிவித்தார்.
வவுனியாவில் தந்தை செல்வநாயகத்தின் நினைவு தின நிகழ்வில் கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர்,
ஆகியபடியினால வழமைக்கு மாறாக உங்களுக்கு தெரியும், இலங்கையினுடைய மத்திய அமைச்சரவையிலிருந்து பிரதமரிலிருந்து ஜனாதிபதியிலிருந்து எல்லோரும் வடக்கு நோக்கி படையெடுக்கிறார்கள். இப்படி அவர்கள் படையெடுத்து எங்களுடைய மக்களுடைய வாக்குகளை பறிப்பதற்கு வாரது இது முதல் தடவை இல்லை. ஆனால் இப்போது இங்கு வருகின்ற அமைச்சர்கள் தாங்கள் தான் தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகள் அல்லது தாங்கள் தான் முஸ்லிம் மக்களுடைய பிரதிநிதிகள் என்ற பேச்சுக்களை பேசுவதை ஊடகங்கள் வாயிலாக அறியக்கூடியதாக இருக்கிறது. தமிழ் தேசிய இனம் என்றைக்கு அடக்கப்பட்டதோ அன்றிலிருந்து தமிழ் தேசிய இன விடுதலைக்காக உருவாக்கப்பட்ட கட்சியில பிரதானமான கட்சி இலங்கை தமிழரசு கட்சி. அதோடு சேர்ந்து பயணிக்கின்ற தமிழ் தேசிய கட்சிகள் பல கட்சிகள் இருக்கின்றது. இந்த தமிழ் தேசிய கட்சிகள் தமிழ் பேசுகின்ற மக்களுடைய விடுதலைக்காக அவர்கள் அடக்கி ஒடுக்கப்படுவதற்கு எதிராக 75 வருடங்களுக்கு மேலாக போராடுகின்ற தமிழ் மக்களுடைய கட்சிகளாக இருக்கும்போது மோகம் 30 நாள் என்று சொல்லுவார்கள். அந்த மோகத்தில் வந்த கட்சி இன்றைக்கு வந்து தான் தான் தமிழ் மக்களுடைய, முஸ்லிம் மக்களுடைய, ஒட்டுமொத்த சிறுபான்மை மக்களுடைய பிரதிநிதிகள் தாங்கள் என்று சொல்வது நகைப்புக்குரிய வெட்கக்கேடான விஷயம்.
கிளிநொச்சி மாவட்டத்தில் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரும் சிறுபோக நெற்செய்கையில் பாதிப்பினை ஏற்படுத்தி வரும் அறக்குட்டியான் தாக்கத்தினை கட்டுப்படுத்துவது தொடர்பான விழிப்புணர்வூட்டல் கருத்தரங்கு நடத்தப்பட்டது.
குறித்த கருத்தரங்கு புளியம்பொக்கனை கமநல சேவை நிலையத்தில் இன்று காலை கிளிநொச்சி மாவட்ட பிரதி மாகாண விவசாய திணைக்களத்தின் ஏற்பாட்டில் தருமபுரம், புளியம்பொக்கனை மற்றும் கண்டாவளை விவசாய போதனா ஆசிரியர்களினால் நடத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் தருமபுரம், கண்டாவளை மற்றும் புளியம்பொக்கனை ஆகிய பிரதேசங்களை சேர்ந்த விவசாயிகளும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். இதேவேளை இன்றைய தினம் கிளிநொச்சி மாவட்ட பிரதி விவசாய பணிப்பாளர் அலுவலக பாடவிதான உத்தியோகத்தர்களினால் நடமாடும் சேவையூடாக ஒலிபெருக்கி மூலமாக தருமபுரம், புளியம்பொக்கனை, கண்டாவளை, ஊரியான், முரசுமோட்டை, குமரபுரம், பன்னங்கண்டி மற்றும் ராமநாதபுரம் ஆகிய பகுதிகளில் நெற்செய்கையில் அறக்கொட்டியான் தாக்கத்தை கட்டுப்படுத்துவது தொடர்பான விழிப்புணர்வூட்டல் நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது பொதுமக்களுக்கு இந்த விடயம் தொடர்பான விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களும் விநியோகிக்கப்பட்டது.
EPDPயை விமர்சிக்காது எந்தவொரு கட்சிக்கும் வயிற்றுப்பிழைப்பு இல்லை என்ற நிலையை இருந்து வரும் ஒரு அரசியல் சூழல் இருந்து வருகின்றது என ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் யாழ் மாநகரின் வேட்பாளர் அமிர்தலிங்கம் தவதீசன் தெரிவித்துள்ளார்.
EPDPயின் வேட்பாளர்களான தேவதாசன் கமலதாசன் மற்றும் அமிர்தலிங்கம் தவதீசன் ஆகியோர் யாழ் ஊடக அமையத்தில் ஊடக சந்திப்பை மேற்கொண்டிருந்தனர். இதன்போது இவ்வாறு கூறிய அவர் மேலும் கூறுகையில்,
ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு ஒளிவாங்கியில் கதைத்து கூட பழக்கம் இல்லை. இவ்வாறானவர்கள் மத்தியில் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினூடாக உள்ளூராட்சி சபையில் இருக்கக்கூடிய இந்த முறை நிற்கக்கூடிய வேட்பாளர்கள் அனைவரும் ஒரு பொது சேவையிலே பல வருட காலங்களாக ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு பின்னால் துணை நின்று பொது சேவையில் ஈடுபட்டிருந்தவர்களே தவிர இன்று நேற்று ஒரு கட்சியிலிருந்து தாவி சென்றவர்களையும் மற்றபடி ஒவ்வொரு ஊழல்வாதிகளையும் கொண்டு வந்து சேர்க்கவில்லை. இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள், சமூக வலைத்தளங்களினூடாக பல கட்சிகளின் வேட்பாளர்களை வந்து அவர்கள் குறை கூறுவது நிமித்தம் அவர்களின் பழைய குற்றங்கள் அது இதுகள் என்று சொல்லி பப்ளிக் பண்ணி கொண்டு வராங்க. பட் ஆனாலும் நீங்கள் கூட இப்போ பார்க்கலாம், வந்து ஈழமக்கள் ஜனநாயக கட்சியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு வேட்பாளரை பற்றி எந்த ஒரு விமர்சனமும் வரவில்லை. ஈழமக்கள் ஜனநாயக கட்சியிலிருந்து வெளியேறி வேறொரு பிரிதொரு கட்சியில் இருக்கக்கூடிய வேட்பாளர்களையே விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். காரணம் ஏனென்றால் எமது ஈழமக்கள் ஜனநாயக கட்சியிலூட இருக்கக்கூடியவர்களுக்கு சில வரைமுறை கட்டுப்பாடு இருக்கின்றது. அதுதான் முதலாக செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் பின்பற்றி வருவது. அதே போன்று அவ்வாறானவர்கள் சிறப்பானவர்கள் என்றதை கருதி அதற்கு பின்புதான் அவர் வேட்புமனுவில் கையொப்பமிடவும் விட்டார். அதனாக நாங்கள் இத்தனை பேர் வேட்பாளர்களாக நிற்பதற்கான காரணம் பொது சேவையில் நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். சிலர் பார்த்தீர்கள் என்று சொன்னால் வேட்புமனு தாக்கல் செய்தால் வேட்பாளர்களாக நிறுத்தப்பட்டால் அவர்கள் அரச பதவியில் இல்லாட்டி மந்திரி பதவியிலோ இல்லாட்டி உள்ளூர் சபையிலோ இருந்தால் மட்டுமே சேவை செய்வார்கள். அந்த உள்ளூராட்சி சபை கலைத்தாலோ மாகாண சபை கலைத்தாலோ அவர்கள் அதன்பின் அந்த பொது சேவையில் ஈடுபடுவதில்லை. ஆனால் நாம் அப்படி இல்லாமல் எந்த ஒரு நேரத்திலும் எந்த ஒரு இன்னல்களிலும் மக்களின் பின்புதான் நின்றிருக்கிறோம். அது உள்ளூராட்சி சபை எங்களுக்கு இருந்தாலும் சரி இல்லை என்றாலும் சரி நாங்கள் மக்கள் பணியிலே இருந்திருக்கிறோம். அதனால் தான் மக்களிடம் ஒரு அன்பான வேண்டுகோளை விடுக்கின்றோம். இந்த முறை நீங்கள் மீண்டும் உள்ளூராட்சி சபையின் முழு அதிகாரத்தையும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சி வீணை சின்னத்துக்கு அளிப்பதன் மூலம் எங்களது மக்கள் எவ்வளவு தூரத்திற்கு என்னென்ன பலன்களை முன்பு பெற்றார்களோ அதை மீண்டும் பெருப்பிக்கும் பொழுது இன்னும் எங்களுக்கு நல்ல ஒரு விடிவு காலம் அமையும். அதைத்தான் நான் முக்கியமாக கூறிக்கொள்கிறேன்.
யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை பகுதியில் டெங்கு நுளம்பு பெருகக்கூடியவாறு சூழலை வைத்திருந்த குடியிருப்பாளர்களுக்கு 22,500 ரூபாய் தண்டப்பணம் விதித்து பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றம் நேற்றைய தினம் உத்தரவிட்டுள்ளது.
வல்வெட்டித்துறை நகர சபையின் ஆளுகைக்குள் வசிக்கும் குடியிருப்புகளுக்கு பொது சுகாதார பரிசோதகர்கள் சென்ற வேளையில் டெங்கு நுளம்பு பரவக்கூடியவாறு சூழலை கொண்டிருந்த 3 குடியிருப்பாளர்களுக்கு எதிராக பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளனர். இந்த வழக்கு நேற்று வெள்ளிக்கிழமை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை யாழ்ப்பாணம் பருத்தித்துறை நகர சபையின் ஆளுகைக்குட்பட்ட பகுதியில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய உணவகம் ஒன்றின் உரிமையாளருக்கு 25,000 ரூபாய் தண்டப்பணம் விதித்து பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டுள்ளது. பருத்தித்துறை நகரசபையின் பொது சுகாதார பரிசோதகரால் உடல் நல தகுதியை உறுதிப்படுத்தும் மருத்துவ சான்றிதழ் இல்லாமல் ஊழியர்களை உணவகத்தில் அனுமதித்தமை, தனிநபர் சுகாதாரம் பேணாமை, கழிவு நீரினை வெளிச்சூழலுக்கு வெளியேற்றியமை, குடிப்பதற்கும் சுத்திகரிப்பதற்கும் பயன்படும் நீரானது குடிக்கத்தக்கது என உறுதி செய்ய தவறியமை, கையில் வெட்டுக்காயங்களுடன் உரிய பாதுகாப்பு கவசம் இல்லாமல் உணவினை கையாண்டமை போன்ற குற்றச்சாட்டுகளுக்கு எதிராக குறித்த உணவகத்திற்கு எதிராக பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது.
இலங்கையிலிருந்து விடுவிக்கப்பட்டு 14 இந்திய மீனவர்கள் சென்னை திரும்பியுள்ளதாக அந்த நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன.
தமிழகம் ராமநாதபுரம் மாவட்டம் தங்கச்சி மடத்தை சேர்ந்த 3 மீனவர்கள் கடந்த மார்ச் மாதம் 17ஆம் தேதி கச்சதீவு அருகே எல்லை தாண்டி மீன்பிடித்த குற்றச்சாட்டில் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர். பின்னர் அவர்கள் ஊர்காவல்துறை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். தொடர்ந்து ராமேஸ்வரம் பகுதியை சேர்ந்த 11 மீனவர்கள் கடந்த மார்ச் மாதம் 26ஆம் தேதி கச்சதீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு ஊர்காவல்துறை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்த இந்திய மத்திய மாநில அரசுகளின் பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து இலங்கையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த 14 மீனவர்களும் விடுதலை செய்யப்பட்டனர். இந்த நிலையில் விடுதலை செய்யப்பட்ட 14 மீனவர்களும் கொழும்பில் உள்ள இந்திய தூதரக அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் இந்திய தூதரக வாயிலாக சென்னை விமான நிலையத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டனர்.
ஈக்குவடோரில் 6.3 மெக்னிடியூட் அளவில் சக்தி வாய்ந்த நில அதிர்வு ஒன்று பதிவாகியுள்ளது.
தென் அமெரிக்க நாடான ஈக்குவடோரின் பசிபிக் கடற்கரையில் இந்த சக்தி வாய்ந்த நில அதிர்வு பதிவாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நில அதிர்வு காரணமாக சில கட்டடங்கள் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எஸ்மெரால்டாஸ் நகரத்திலிருந்து 20.9 கிலோமீட்டர் வடகிழக்கே பசிபிக் பெருங்கடல் பகுதியில் இந்த நில அதிர்வு ஏற்பட்டுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நில அதிர்வை தொடர்ந்து பசிபிக் கடற்கரை பகுதிகளுக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த எச்சரிக்கை பின்னர் திரும்ப பெறப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.